ஓம் அம்மையே போற்றி ஓம் அம்பிகையே போற்றி, ஓம் அல்லல் அறுப்பவளே போற்றி ஓம் ஆதார சக்தியே போற்றி ஓம் ஆத்ம சக்தியே போற்றி ஓம் சக்தியே போற்றி ஓம் இருள் நீக்குபவளே போற்றி ஓம் இதயத்தில் வாழ்பவளே போற்றி ஓம் தையல் நாயகியே போற்றி ஓம் இஷ்ட தேவதையே போற்றி ஓம் ஈஸ்வரி தாயே போற்றி ஓம் இடரை களைவாய் போற்றி ஓம் ஈகை மிக்கவளே போற்றி ஓம் உமையவளே தாயே போற்றி ஓம் உயிர்ப்பிச்சை தருவாய் போற்றி ஓம் உள்வினை தீர்ப்பாய் போற்றி ஓம் எலும்புச்சை பிரியையே போற்றி ஓம் எட்டு திக்கும் வென்றவளே போற்றி ஓம் ஏகாந்த முத்துமாரியே போற்றி ஓம் ஏழையர் அன்னையே போற்றி ஓம் ஐங்கரத்தவளே போற்றி ஓம் ஓங்கார ரூபினியே போற்றி ஓம் ஒற்றுமை காப்பாய் போற்றி ஓம் சக்தி தாயே போற்றி ஓம் ஔடதமானவளே போற்றி ஓம் கவுமாரி தாயே போற்றி ஓம் கண்ணாக திகழ்பவளே போச்சு ஓம் காக்கும் அன்னையே போற்றி ஓம் கிள்ளை மொழியே போச்சு ஓம் கீர்த்தி அளிப்பவளே போற்றி ஓம் குங்கும நாயகியே போச்சு ஓம் குறை தீர்ப்பவளே போச்சு ஓம் கை கொடுப்பவளே போச்சு ஓம் கோலப்பசுங்கிளியே போச்சு ஓம் சக்தி உமையவளே போச்சு ஓம் நாயகியே போச்சு ஓம் சித்தி தருவவளே போச்சு ஓம் சிம்ம வாகினியே போச்சு ஓம் சூளம் ஏந்தியவளே போச்சு ஓம் செந்தூரநாயகியே போச்சு ஓம் செண்பகாதேவியே போச்சு ஓம் செந்தமிழ் நாயகியே போச்சு ஓம் சொல்லின் செல்வியே போச்சு ஓம் சேனை தலைவியே போச்சு ஓம் சோகம் தீர்ப்பவளே போச்சு ஓம் தத்துவ நாயகியே போச்சு ஓம் தர்ம தேவதையே போச்சு ஓம் தரணி காப்பாய் போச்சு ஓம் காவல் தெய்வமே போச்சு ஓம் விளக்கேற்றி வைப்பாய் போச்சு ஓம் குழந்தைகளை காப்பவளே போ போச்சு ஓம் தத்துவம் கடந்தவளே போச்சு ஓம் தாளிபாக்கியம் தருவாய் போற்றி ஓம் தாமரை கண்ணியே போற்றி ஓம் தீமைகளை களைபவளே போற்றி ஓம் துன்பம் தவிர்ப்பவளே போச்சு ஓம் தூய்மை மிக்கவளே போற்றி ஓம் தென்றலாய் குளிர்பவளே போற்றி ஓம் தொல்லை போக்குவாய் போற்றி ஓம் நன்மை அளிப்பவளே போச்சு ஓம் நாக வடிவானவளே போற்றி ஓம் நாகாபரணியே போற்றி ஓம் நானிலம் காப்பாய் போற்றி ஓம் நீராக குளிர்பவளே போற்றி ஓம் நெஞ்சம் நிறைபவளே போச்சு ஓம் நேசம் காப்பவளே போச்சு ஓம் கிளியே போச்சு ஓம் பக்தர்த்தம் திகழமே போச்சு ஓம் பசுபதி நாயகியே போச்சு ஓம் பாம்புரு ஆனாய் போச்சு ஓம் பிறவி பிணை தீர்ப்பவளே போச்சு ஓம் பிள்ளையை காப்பாய் போச்சு ஓம் பீடை போக்குபவளே போச்சு ஓம் புத்தி அருள்வாய் போச்சு ஓம் பூவனம் காப்பாய் போச்சு ஓம் பூமாரி தாயே போச்சு ஓம் மங்கள நாயகியே போச்சு ஓம் மந்திர வடிவானவளே போற்றி ஓம் உலகாலும் சக்தியே போற்றி ஓம் நோய்களை தீர்ப்பவளே போச்சு ஓம் தளம் சூழ்ந்த சங்கரியே போச்சி ஓம் தஞ்சை மாறியே போச்சு ஓம் சமயபுர தேவியே போச்சு ஓம் தில்லைக்காளியே போச்சு ஓம் திருவேற்காட்டு மாறியே போச்சு ஓம் ஒங்கார காளியே போச்சு ஓம் பூசல் ஒழிப்பவளே போச்சு ஓம் பூக்குழி ஏற்பவளே போச்சு ஓம் பூஜைக்கு உரியவளே போச்சு ஓம் பேழைப்பட்டியே போற்றி ஓம் பெட்டக செல்வமே போற்றி ஓம் மாங்காட்டு மாதாவே போச்சு ஓம் மருவத்தூர் சக்தியே போச்சு ஓம் வேளவன் தாயே போச்சு ஓம் பெருமாளின் தங்கையே போற்றி ஓம் விநாயகனின் தாயே போற்றி ஓம் அழகின் வடிவமே போற்றி ஓம் அன்புக்கு இறங்குபவளே போற்றி ஓம் குழந்தை குணம் கொண்டவளே போற்றி ஓம் அழலை அருள்வாய் போற்றி ஓம் மண்ணுயிர் காப்பாய் போற்றி ஓம் மாணிக்கவல்லியே போற்றி ஓம் முண்டக கண்ணியே போற்றி ஓம் முத்தாள் அம்மையே போற்றி ஓம் முத்து நாயகியே போச்சு ஓம் வேம்பில் இருப்பவளே போற்றி ஓம் வையகம் வாழ்விப்பாய் போற்றி ஓம் ஓம் அருள்வாழ்வு வாழ்விப்பாய் போற்றி போற்றி